வணக்கம், உங்கள் Vasantha Sekar. இன்றைக்கி நமது கிராமத்திலலாம் விளையாடுவாங்களா கிட்டுப்பில், அதை பற்றி பேசுவோம். இது கிராமத்தில் தான் அதிகமாக விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டு. ரொம்ப சிறுவர்கள், ஒரு பத்து வயசுக்குள்ளே இருக்கிறவங்களாம் அப்போல்லாம் விளையாடக்கூடியது. ஒரு சின்ன குழியை போட்டு அதில் ஒரு குஜ ஒரு இதை வந்து ரெண்டு முனையிலும் வந்து கூராக வச்சுட்டு ஒரு பெரிய கிட்டி, அது பில்லு, இது கிட்டி, அப்படியே ஏற்றி விடுவாங்க. அது எவ்வளோ தூரம் போகுதோ அங்கே போய் பிடிச்சிட்டாங்க அவுட்டு. யாராச்சும் அங்கே ஒரு ரெண்டு மூணு பேர் நிற்பாங்க நண்பர்கள்லாம், பிடிச்சிட்டா அவுட்டு. பிடிக்காம போய் விழுந்துச்சுன்னா மறுபடியும் அதை அடித்து அது அது வந்து ரன் மாதிரி, அது பா பாயிண்ட் மாதிரி கொடுப்போம், பண்ணிக்குவோம் நம்ம. அது மாதிரி ஒரு விளையாட்டுங்க. இந்த விளையாட்டுலாம் இப்போ மறந்தே போச்சு, இப்போ கிராமங்களே கிடையாது. இப்போ சமீபத்தில் சில ஊருக்கெலாம் நான் போகும்போது கேட்டாக்க அதெல்லாம் இப்போ யாரும் விளையாடுறதே இல்லைங்க, அது மாதிரி தான் பேசுகிறாங்க. அது மாதிரி அந்த கிட்டிப்பில் இன்றைக்கி அந்த விளையாட்டை பற்றி நினைவு கொண்டு மிகவும் பெருமை அடைகிறோம். நன்றி, வணக்கம்.